அடக்கடவுளே, தமிழ்ல பேசாத இங்கிலீஷ்ல பேசு, அதை நீயே சொல்ற. எங்கடாப்பா இது கோவாவா? பார்வதி அவர்கள், ஓ இன்ஸ்டாகிராம்ல கூட அவங்க அந்த பிக்சர்ஸை போட்டிருக்காங்களா? பா, என்ன மகளே, ஒண்ணுமில்ல, நம்ம விஜே பார்வதி அவர்கள் வந்து கோவா அடிக்கடி போவாங்க போல இருக்கு. அங்க வந்து தமிழை அவமதிச்சு சில விடயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த வீடியோக்கள் வந்து ஃபேஸ்புக்கில் இப்போ போய்கொண்டிருக்கு. இப்போதான் யாரோ நண்பர் போட்டார், சரியா? அது ஏன் அப்படின்னா, இந்த பொதுவாக சில பேர் வந்து சொல்லுவாங்க விஜே பார்வதி ரியல் அப்படின்னு. அங்கே எல்லா பிரச்சனையும் பண்ணுறது அவங்க தான் Bigg Boss வீட்டுக்குள்ளே. ஸோ கூடிய சீக்கிரம் அது நிறைய விடயங்கள் அவங்கள பற்றிய உண்மைகள் வெளியில் வரும். இப்போதான் சில விடயங்கள் வந்திருக்கு. தமிழை அவமதித்த விஜே பார்வதி இன் கோவா அப்படின்ற மாதிரி சில புகைப்படங்கள் அவங்க இன்ஸ்டாகிராம்லேயே போட்டிருக்காங்க. அதே காஸ்டியூம் தான் நினைக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? அதை பற்றி நம்ம லேட்டராக பேசுவோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Bigg Boss Tamil Season 9ஓட லைவ் மிட் நைட்டில் சபரி அவர்களுடைய தரமான சம்பவம். ஸோ இதனால தான் இத்தனை பேருக்கு சபரி அவர்களை பிடிச்சிருக்கு. Bigg Boss ஐ பொறுத்த வரைக்கும் மக்களை தெரியாத ஒரு நபராக வந்து ஒரு 10 நாளுக்குள்ள கவர்வது அப்படி என்பது சாதாரண விடயம் இல்லை. அப்படி கவர்ந்தவர்கள் கண்டிப்பாக அந்த சீசனோட டைட்டில் வின்னராக வந்திருக்காங்க. போன சீசன் முத்துக்குமரன் அவர்களாக இருக்கட்டும், ராஜு ஜெயமோகன் அவர்களாக இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் அதற்கு சிறந்த உதாரணம். பிரதீப் ஆண்டனி அவர்கள் உள்ளுக்குள்ள இருந்திருந்தா அவர் தான் டைட்டில் வின்னர். அவரும் ஒரு 10-14 நாள்ல மக்களை கவர்ந்துட்டாரு. ஸோ அந்த வரிசையில தான் மக்களால் இப்ப இந்த சீசன்ல பார்க்கப்படுகின்ற நபர் அப்படின்னா சபரி அவர்கள். அதுக்கு முதலாவது காரணம் சபரி அவர்களுடைய அந்த நல்ல குணம். யாரா இருந்தாலும் சரி அந்த உதவுற மனப்பாங்கு இருக்கு பாருங்க, அது வந்து இந்த வீட்டுல யாருக்கு முதன்மையா இருக்கு, உண்மையா இருக்கு அப்படின்னா சபரி அவர்களுக்கு. திவாகர் அவர்களை எல்லாருமே ஒதுக்கக்குள்ள ஃபர்ஸ்ட் இந்த வீக்கெண்ட் எபிசோடுக்கு முதலே திவாகர் அவர்களிடம் போய் வந்து, அண்ணன் நீங்க உண்மையான நல்ல மனிதர், இந்த நடிப்பை பத்தி நான் பேசல, ஆனா உங்களுடைய குணம் அருமை அப்படின்னு அந்த வீட்டுக்குள்ள வீக்கெண்ட் எபிசோட் வர முதல், அந்த கைதட்டல் எல்லாம் வர முதல், அந்த வாட்டர்மெலன் அகாடமி அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லி கை கொடுத்து பாராட்டின நபர் வந்து சபரி அவர்கள். அதுக்கப்புறம் வந்து சில பேர் 2 பேர் என்னவோ கைது கொடுத்தாங்க. பல பேர் வீக்கெண்டுக்கு அப்புறம் தான் இந்த கானா வினோத் அப்படின்றவரு வீக்கெண்டுக்கு அப்புறம் தான் மாறினாரு, சரியா? சோ இங்க சபரி அவர்களை மக்களால் புரிந்து கொள்ள முடிஞ்சுது. எஃப்ஜே அப்படின்றவர் அவ்வளோ தூரம் பண்ணைக்குள்ள 26 வயது, 26 28 வயது எஃப்ஜேக்கு. இப்பெல்லாம் சினிமால நடிச்சு முடிச்சு ஏதோ 2 படமே நடிச்சிருக்காரு. அப்பதான் இப்பதான் அவருடைய கரியர் ஆரம்பம். அப்ப அவருடைய வார்த்தைகள் அவருக்கு வந்து தடையா இருக்கு, அவருடைய கோபம், ஈகோ அதெல்லாம் தடையா இருக்கு. அப்ப சக போட்டியாளர், அதாவது இந்த கேமே வந்து ஒருத்தங்களை எவிக்ட் பண்றது, கடைசியில மிஞ்சிறவங்க தான் வின்னர். அப்படி இருக்கக்குள்ள எங்கடா குறை சொல்லலாம், எங்கடா ஒருத்தன் கீழே விழுவான் அப்படின்னு இருக்கக்குள்ள அதுவும் விஜய் இளமையான ஒரு நபர். ஸோ அப்ப சபரி அவர்கள் வந்து அவரை மோட்டிவேட் பண்றாரு, ஒரு சக தம்பி மாதிரி. இதுதான் சபரி அப்படின்றது. மற்றது இன்னொரு விடயம், இவங்க சுபிக்ஷா அவர்கள் முந்தா நாள் நினைக்கிறேன், அவங்க வந்து தடுமாறி கொண்டிருக்கக்குள்ள அட்வைஸ் பண்ணாரு, நீ எங்கேருந்து வந்திருக்க, அப்போ உன்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக கேமில் இருக்கணும், வேற எதையும் ஃபோக்கஸ் பண்ணாத, தனித்து விளையாடு அப்படின்னு சொன்னது சபரி அவர்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்று லைவ்ல ஒரு விடயம், ரம்யா யோ அவர்கள் அவங்களுக்கும் அந்த அரோராவை போல ஒரு கேவலமான போட்டியாளர் நான் வந்து இது வரைக்கும் 8 சீசன்லையும் பார்க்கல. மீரா மிதுனே பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லுவேன். அவங்களுக்கு யாரோ சொல்லி அனுப்பியிருக்காங்க போல இருக்கு, உள்ளுக்குள்ள போனதும் ட்ரையாங்கிள் லவ் வந்து பண்ணு அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா கேவலமா வந்து பண்ணுது, அசிங்கமா கர்மம் பிடிச்ச விடயங்கள் எல்லாம் பண்ணி கொண்டிருக்காங்க, இரட்டையத்தை வார்த்தைகள் அப்படின்ன மாதிரி. ரியா அவங்களோட ஃப்ரெண்டு அப்படின்றவங்க அந்த அம்மாவே ஒரு இன்ஃபுளுன்ஸ்ல தான் Bigg Boss சீசன் 8க்குள்ள போனாங்க. தகுதி இல்லாத ஒரு நபர், மக்கள் செருப்படி கொடுத்து வெளியில போன அனுப்பி விட்டாங்க ஃபர்ஸ்ட் வீக்கே. இந்த அம்மாவும் அப்படிதான். ஆனா இந்த அம்மா நிறைய இன்ஃபுளுன்ஸ் உள்ளுக்குள்ளே Bigg Boss டீமுக்குள்ளேயே இன்ஃபுளுன்ஸை வச்சுட்டு தான் போயிருக்கு. ஸோ காசுகள் நிறைய வழியில கொடுத்துட்டு தான் போயிருக்குது, தன்னை செக்யூரிட்டி செட்டிங் எல்லாம் நிறைய பண்ணிட்டு தான் போயிருக்கு. சரி, அப்படி போற மக்களோட அந்த செலவழிச்ச காசுக்கு மக்களோட பல்ஸ் என்ன, தமிழ் மக்கள் எதை விரும்புவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு போயிருந்தா ஒரு மரியாதையாவது கிடைச்சிருக்குமில்ல, டைட்டில் கிடைக்காட்டியும். இது என்னன்னா அங்க போய் குப்பை வேலை, வார்த்தை திறந்தாலே டபுள் மீனிங், இரவுல லைவை வந்து பார்க்க முடியல, மடியில துஷார்ட மடியில காலை வைக்கிற, அங்க ஒரு இது பண்ணி போட்டு அங்கால ட்ரிகர் பண்ற, துஷாருக்கும் கமருடீனுக்கும் இடையில பிரச்சனை வர்றதுக்கு பண்றது. அடுத்தது வந்து அந்த டீஸ் பண்றதுன்றது, எங்க இருக்கிற என்ன, யார் இந்த ஷோ பாக்குறது, தமிழ் மக்கள் பாக்குறாங்க. தமிழ் மக்கள் வேணாம், ஒரு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு குடும்பமா வந்து பார்க்கக்குள்ள இதெல்லாம் மக்கள் அக்செப்ட் பண்ணுவாங்களா? நமக்கு அந்த பலூனக்கான்ற மீனிங் எனக்கு என்னன்னு தெரியாது. பட் அப்படி ஒரு பேர் ஒன்று இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள நம்ம இந்த ஷோக்கு வந்திருக்கோம். அப்ப நம்ம அதை மாத்துறதுக்கு ஏதாவது நல்லதா பண்ணணும் அப்படின்னு இதை பண்ணா மக்கள் இன்னும் காரை கேவலமான பேர் தான் வைப்பாங்க. அப்ப இந்த அம்மா என்னத்துக்கு வந்திருக்குன்னா இந்த பிளாட்ஃபார்முக்கே அந்த அம்மா மரியாதை கொடுக்கல, என்ன ஒரு ஐடியாவும் இல்லை, திறமை ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் அந்த ஒரு கிளாமர் பிக்சர் அது மட்டும்தான் அந்த அம்மாவுக்கு தெரியும். ஸோ அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ரம்யா ஜோ அவர்கள். கண்டிப்பா ரம்யா ஜோ அவர்கள் இந்த பிளாட்ஃபார்மை அவ்வளவு தூரம் மதிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதுல ஓரளவு சக்சஸ் பண்ணா தான் அங்கால அவங்களோட ஃபியூச்சர். அப்போ அவங்களோட கடந்து வந்த பாதைகள், ஸ்டெல்லான்றது அவங்களோட ரியல் நேம், அதை வந்து பார்க்கவே புரியுது. ஸோ ரம்யாயோட கால் தூசியை கூட இவங்க அரோரா வர முடியாது. அந்த பொண்ணு தான் உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக தனக்கு தெரிஞ்ச கலையை அவமானப்பட்டாலும் பண்ணியிருக்கு. ஆனா இங்க அரோரான்றது அப்படி இல்லை, அது வேற.
ஸோ அப்போ அரோரா இன்னொன்று பிக் பாஸுக்குள்ள அரோரா சொன்ன பொய்கள் எக்கச்சக்கம், மூட்டி விடுறது, பொய் சொல்றது, கோல் மூட்டுறது, இன்னொன்று இந்த அசிங்கங்கள், காதல் என்ற பேர்ல கர்மங்கள் பண்றது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த அரோரா சொன்ன பொய்யால ரம்யா அவர்கள் நொந்து போனாங்க, சண்டை பிடிச்சாங்க. ஸோ அப்போ அவங்கள அதனால அவங்களுக்கு ஒரு மயக்கம் மாதிரி வந்துட்டு Bigg Boss நான் வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க மயங்கி விழுந்திருந்தாங்க. அப்போ Bigg Boss வந்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் வந்து டாக்டர்ஸ் வந்து பார்த்துருக்காங்க, அந்த ஒரு ஊசி போட்டிருக்காங்க. வெளியில அவங்க வர்றாங்க. வெளியில வரைக்குள்ள பல பேர் போய் விசாரிக்கிறாங்க. ஆனா அவங்க தேடின ஒரு நபர் யார் அப்படின்னா சபரி. அண்ணா வாண்ணே பேசலாம் அப்படின்னு சபரி அவர்கள் ஃபர்ஸ்ட் அவங்கள அதுல உட்கார வச்சு போட்டு ஒரு வேலை இருக்குன்னு போயிட்டு முடிச்சுட்டு வந்தாரு. வந்து நிறைய அட்வைஸ் வந்து பண்ணாரு. அதுல முக்கியமா சொன்னது என்னன்னா, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனிமேல் நடக்க போறதை பார்க்கணும். இது வந்து உனக்கு ஒரு அருமையான பிளாட்ஃபார்ம், அதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. இன்னொன்னு, உன்னை விட்டுட்டு போனவன், அவங்க கடந்து வந்த அந்த அவங்களோட ஸ்டோரியில சொல்லியிருப்பாங்க, ஒருத்தன் லவ் பண்ணி விட்டுட்டு போயிட்டான்னு. உன்னை விட்டுட்டு போனவனை நினைச்சு நீ எதுவும் நினைக்காத, ஒருத்தன் பின்னால நீ வந்து போகாத, விட்டுட்டு போயிட்டானா போடான்று அப்படின்ற மாதிரி சபரி அவர்கள் மோட்டிவேட் பண்றாங்க பாருங்க. அந்த மனிதர் இவர் வந்து சபரி அவர்களை பார்க்க எனக்கு கவின் தான் ஞாபகம் வராரு. கவின் அவர்கள் அந்த 5 பேர் ஜனனி இவங்க லாஸ்லியா மேம் அவர்கள், தர்ஷன் அவர்கள், சாண்டி அவர்கள், முகின் அவர்கள். ஸோ அப்ப இவங்களுக்காக அவர் வந்து சொல்றாரு, இந்த பசங்க நான் வந்து நிறைய விடயங்கள் பார்த்துட்டேன், மேடைகள் பார்த்துட்டேன், இந்த பசங்க இப்பதான் புதுசா வந்திருக்காங்க, இவங்க பார்க்கட்டு நான் போறேன் அப்படின்னு பட்டி எடுத்துட்டு போனாரு. கவின் அந்த சீசன்ல அவங்கள அப்படி கவர் பண்ணியிருப்பாரு. இங்க சபரி அவர்கள் எனக்கு தெரிஞ்சு இங்க பல புதுமுகங்கள், எனக்கு தெரிஞ்சு 18-19 பேரையும் சபரி அவர்கள் அழகா மோட்டிவேட் பண்றாங்க, ஒரு பேக் போனா இருக்காங்க, பார்க்க ஹாப்பியா இருக்கு. சரிங்களா? இது நான் மட்டுமில்ல, உள்ளுக்குள்ள இருக்கிற கனியவர்கள்ல இருந்து திவாகர் அவர்கள் வரைக்குமே சொல்லியிருப்பாங்க, கமருடி நீ சபரியோட கால் தூசிக்கு வரமாட்டேன் அப்படின்னு திவாகரே சொல்றாங்க. சபரி தான் நீ டைட்டில் வின்னர்னு திவாகரே சொன்னாங்க. அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களையும் சரி, லைவ் வந்து பார்க்கிற மக்களையும் சரி, இந்த சபரி அப்படின்ற ஒரு போட்டியாளரோட இந்த மனிதரோட குணம் கவர்ந்திருக்கு அப்படி என்பதுதான் உண்மை. ஸோ மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.